அடுத்த பேச்சாளராக என்னுடைய உயிர் நண்பரான அகிலன் அண்ணாதுரை ஐயா அவங்க பாபநாசத்திலிருந்து, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்திலிருந்து வருகை புரிந்திருக்காங்க. அவங்களை ஜோதிட க கருத்துக்களை பகிர்வதற்காக வருக வருக என வரவேற்கிறேன்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் பதினஞ்சாவது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் அன்பர்களுக்கும், ஜோதிட நண்பர்களுக்கும், ஜோதிட ஜாம்பவான்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், அஸ்ட்ரோ கரூர் விவோஸ்க்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்திலிருந்து உங்கள் அகிலன் அண்ணாதுரை புருடையார் சாஸ்தா பாதம் பணிந்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது நம்ம ஊர் பூரா தேடிக்கிட்டு இருக்கிறோம், யார் பிரில்லியன்ட்டு, யார் பிரில்லியன்ட்டு, யார் பிரில்லியன்ட்டுன்னு. உங்கள் வீட்டிலேயே பிரில்லியன்ட் இருக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளியில் நீங்கள் பிரில்லியன்ட்டு தேட வேண்டாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நவகிரகங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்கன்னு பாருங்கள். அவங்கெல்லாம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரில்லியன்ட்டு. உதாரணத்துக்கு சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக புகழ் அடையிறதுல, தந்தையை மதிக்கிறதுல, கவர்மெண்ட் ஜாப்பை தக்க வச்சுக்கிறதுல மிகவும் சிறப்பாக இருப்பார். அரசாங்க சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் தன்னுள் அடக்கி வச்சுருப்பார். அப்போ உங்கள் வீட்டில் சூரியன் பிறந்த நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் யாருக்காவது இருக்கா, இல்லை அந்த புது மெம்பர் உருவாகிறாங்களா, இல்லை அப்படின்னா அஸ்தத்தில் உங்களுக்கே ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அந்த கிரகம் இருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ அந்த வேலை வருது அப்படின்னா கண்டிப்பாக சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி சந்திர பகவான், இப்போ சந்திர பகவான் பிறந்தது மிருகசீஷ நட்சத்திரம். இந்த மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கணிக்கும் திறமை அதிகமாக இருக்கும். மனோகாரகன்னு சொல்கிறோம் சந்திர. அப்போ மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தது தான் சந்திர பகவான். நீங்கள் மிருகசீஷ நட்சத்திரத்தில் பாருங்கள், உதாரணத்துக்கு நம்ம ஒரு விஐபியை சொல்லணும் அப்படின்னா முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் மிருகசீஷ நட்சத்திரம். இவர் என்ன பண்ணுவார்னா, ஏகப்பட்ட கலைபரம் நடக்கும், ஆனால் வாயே திறக்க மாட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர் பதிலே கொடுக்க மாட்டார், வாய் திறக்க மாட்டார். ஆனால் எல்லாமே சால்வாகவும் இவர்கிட்ட தான் வந்துடுவாங்க. ஏன் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற கணிக்கக்கூடிய திறமை மிருகசீஷத்துக்கு இருக்கும். மிருகசீஷத்தில் பிறந்தது சந்திர பகவான் அப்படிங்கிறனால இப்போ உங்கள் வீட்டில் யாராவது மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்கள்ட்ட நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரி, இது இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அவங்க கணிக்கும் முறை நூறு பர்சன்ட் இல்லை இரநூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். தாயுள்ளம் கொண்டவங்கன்னு சொல்கிறோம் சந்திரனை, ஒளி கிரகம்னு சொல்கிறோம். மனோகாரகன் சந்திரன் தான். அப்போ இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி அந்த தன்மை அவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இவங்க ஒரு பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. இவங்க எடுக்கக்கூடிய முடிவு எவ்வளோ லேட்டானாலும் சரி கரெக்டாக இருக்கும். அடுத்து செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் யாராவது உங்களுக்கு குழந்தைகளோ இல்லை கணவனோ மனைவியோ இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கண்டிப்பாக அந்த செவ்வாயோட பிரில்லியன்ட், செவ்வாயினால என்ன போராட்டம் குணம், ஆறாம் இடத்தை சமாளிக்கக்கூடிய குணம். இப்போ ஒருத்தருக்கு நோய், கடன், எதிர்ப்பு இது இல்லாத வாழ்க்கையே கிடையாது. இப்படி இருக்கிற இடத்துல செவ்வாய் பிறந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம் தான் செவ்வாய் பிறந்த நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற குழந்தைகள்கிட்ட பாருங்கள், எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் சரி அதிலிருந்து எப்படி இலகுவாக வெளியில் வர்றது அப்படிங்கிற யுக்தி இந்த குழந்தைகளுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா செவ்வாய்னா ஆறாம் இட காரகத்துவம். அந்த ஆறாம் இட காரகத்துவத்திலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற வித்தை இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தெரியும். இல்லை உங்களுக்கே உங்கள் ஜாதகத்தில் உத்திராடத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன், அந்த திசையோ புத்தியோ அந்தரமோ அந்த வேலை வரும்போது நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். யாரை எப்படி கை கொள்வது, எப்படி நம்ம இலகுவாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத நமக்கு கற்றுத்தரும். அப்போ இந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய பிரில்லியன்ட்டு உத்திராடம். நீங்கள் நட்சத்திரத்தை வச்சு யாரையும் எடை போட்டுறாதீங்க. நவகிரகங்கள் பிறந்த நட்சத்திரங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த நட்சத்திரம் மூலியமாக நம்ம அறிஞ்சிக்கலாம். அடுத்து இப்போ ஒருத்தர் குரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் இது பூச நட்சத்திரம். இவங்கள்ட்ட பாருங்கள், இயற்கையாகவே ஒரு தலைமை பண்பு. ஏன்னா நம்ம வாத்தியார்னா என்ன சொல்கிறோம், யாரை பார்த்தாலும் எந்த வாத்தியாரை பார்த்தாலும் வாத்தியார்னு நினைவுக்கு வந்தாலே கையெடுத்து கும்பிட்றோம். சப்போஸ் எங்கேயாவது பார்த்துட்டாலுமே நம்ம ப்ளஸ்ஸிங் வாங்குகிறோம். அப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராவது உங்கள் வீட்டில் இருக்கிறாங்களான்னு பாருங்கள், அவங்க மிக மிக பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. இவங்களுடைய மூமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு தலைமை ஏற்கும் பண்பு, வாத்தியார், அப்புறம் டீச்சிங், ஆசிரியர், பேங்க் ஸ்டாஃபு, இவங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. இதில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு நபர் வேண்டான்னா கூட அவங்கள அணைச்சி கொண்டு போகக்கூடிய திறமை அந்த ஜாதகத்தை இருக்கும். பூச நட்சத்திரத்தோட இயல்பே வந்து குரு. அப்போ குருன்னா என்ன? மரியாதையை விரும்புபவர். அப்போ குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி, அவர் மதிப்பு கொடுக்குறவருக்கு இரு மடங்கு மரியாதை கொடுப்பாரு. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல சிறப்பாக செயல்படுவார். டீச்சிங் விஷயத்தை இவற்றை ஒப்படைங்க. எந்த ஒரு டீச்சிங் விஷயம் தான், மார்க்கெட்டிங்காக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, டீச்சிங் விஷயத்தை இந்த பூச நட்சத்திரத்தை ஒப்படைச்சா அழகாக அவங்களுக்கு எப்படி புரியணுமோ அப்படி புரிய வைக்கிற மாதிரி பேசிடும். அப்போ கல்வி சம்மந்தமான ஏ டு இசட், குழந்தைகள் சம்மந்தமானது, பணம், பெரும் பணம் சம்மந்தமானது, இதெல்லாம் கையாளுறது இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த குரு பகவானோட நட்சத்திரமான நபர்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா இதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயம் தெரியும். மதிப்பு கொடுக்குறவங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். இவங்க பாருங்கள், கூடுமான அளவுக்கு சித்தர்கள் வழிபாடு எடுக்கணும். இல்லை அப்படின்னா சித்தர்களுடைய ஜ ஜீவ சமாதி இருக்கிற கோயில்களை போய் வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ண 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 இந்த நட்சத்திரத்தோட மகிமை பல மடங்கு உயரும். கண்டிப்பாக வியாழக்கிழமை இவங்க ஏதாவது சித்தர் தேர்ந்தெடுத்து அதை தொடர்ந்து, இப்போ பூச நட்சத்திரம்னாலே பார்த்தீங்கன்னா வல்லநாடு சித்தர்னு சொல்லுவாங்க, சாது சிதம்பர சிவா. இப்போ இந்த மாதிரி சித்தர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வழிபாடு பண்ண இவங்களுக்கு அந்த பூச நட்சத்திரத்தில் உள்ள பிரில்லியன்ட்டு நூறு மடங்கு வேலை செய்யும். அடுத்து புதன். புதன் பிறந்தது அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருந்தா அவங்க படிப்பு, நிபுணத்துவம், இதிலெல்லாம் ஆடிட்டிங், வியாபாரம், இதிலெல்லாம் ரொம்ப ச திறமாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வியாபாரம் சம்மந்தமான டவுட்டு, படிப்பு சம்மந்தமான டவுட்டு, இதெல்லாம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் கேளுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க போடுற கால்குலேஷன் நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஏன்னா புதன்னாலே வந்து கல்வி, இவங்களுடைய வேலையே வந்து இந்த கல்வியை வச்சு தான் பிஸ்னஸ் தொடர்பு இருக்கும். இதில் யார் இது பண்ணாலும் சரி அவங்கள இது பண்ணுங்கள். இவங்க சரியான ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஒரு ஆடிட்டிங் விஷயம் நம்மளால் சமாளிக்க முடியல, இந்த அவிட்ட நட்சத்திரத்தை கூப்பிடுங்க, அவர்கிட்ட கொடுங்க, உடனடியாக ஒரு தீர்வு கொடுப்பாரு. அதுக்கடுத்து சுக்கிரன் பிறந்தது மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்போ மக சுக்கிரம்னா என்ன? கலைத்துறை, பாடல், அழகு, அழகு சம்பந்தமான பொருள். அப்போ மக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி இந்த பிரில்லியன்ட் அவங்ககிட்ட ஒளிஞ்சிருக்கும். உங்களுக்கு இது சம்பந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி இந்த மக நட்சத்திரக்காரனை கேளுங்க, கண்டிப்பாக அதுக்குண்டான தீர்வை கொடுப்பாரு. இதை நீங்கள் சாதாரணமாக எடுக்காதீங்க. மற்றவங்க கொடுக்குறதுக்கும் இவங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் பிறந்தது ரேவதி நட்சத்திரம். ஒருத்தர் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னா அவர் என்ன தவறு செய்தாலும் சரி மக்கள் சப்போர்ட் இருக்கும். ஏன்னா மக்கள் சப்போர்ட்டை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்போ ரேவதியில் யார் பிறந்தாலும் சரி அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கும், தொழிலாளர்களுடைய ஆதரவு இருக்கும். தொழிலாளர்களுக்கு ஒன்று இவங்க தொழிலாளியாக இருப்பாங்க, இல்லை தொழிலாளர்களுக்கு தலைமை பொறுப்பில் இருப்பாங்க, தொழிலாளர்களோட தொழிலாளர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஆள்களை இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணால் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொள்ளலாம். இவங்களும் பிரில்லியன்ட் தான் தொழிலை பொறுத்தளவுக்கு. அடுத்து ராகு பகவான் பிறந்தது பரணி. பரணி நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் சரி அவங்க பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. பிரம்மாண்டமாக செய்கிறதுல, சீர்றதில், கோவப்படுறதுல, கண்டிக்கிறதுல அந்த தன்மை என்ன, அதில் எப்படி இருந்து நம்ம இலகுவாக நம்ம கர்மாவை தப்பிக்கலாம். ஏன்னா கர்மாவோட அசிஸ்டன்ட் தான் ராகு கேது. கர்மாவுக்கு அதிபதி சனி, ராகு கேது தான். அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள்ட்ட கர்மாவை பற்றி விளக்குறதுக்கு நீங்கள் தீர்வு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தெளிவு கொடுப்பாங்க. அப்போது உங்களுக்கு கர்மா சார்ந்த பிரச்சனை சார், பரணி நட்சத்திரம் ஒரு அஸ்ட்ராலஜர் போய் பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அதுக்கடுத்து கேது பிறந்தது ஆயில்யம். கேதுனா என்னது? வலை, கவலை.
தடை. அப்போ இதிலேருந்து நிவாரணம் பெறணும் சார். ஆயில்ய நட்சத்திரம் ஒரு ஜோதிடரை போய் பாருங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர் இல்லை உங்கள் வீட்லேயே ஆயில்ய நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்கள். அந்த ஆயில்யத்தில் இந்த கவலைக்குரியான தீர்வு கேளுங்க, கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருக்கும் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு. ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூரா பிரில்லியண்ட்டு, இந்தந்த யுத்தியில் பெரிய ஜாம்பவான்களாக இருப்பாங்க. நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம்னா என்ன கம்ப்ளைண்ட்டோ அதுக்குண்டான டாக்டர்கிட்ட போனால் தான் தீர்வு கிடைக்கும். அப்போது இந்த நட்சத்திரங்களை நான் சொல்லியிருக்கிறேன், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களை சாதாரணமாக நினைக்காதீங்க. மற்ற நட்சத்திரங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களுக்கும் ஒரு பிரில்லியண்ட் தன்மை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேனே, மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் அம்மையார். அவங்க பாருங்கள், எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியை எடுத்து அதை உருவாக்கி பிஎம் வரை கொண்டு போனாங்க பாருங்கள். அப்போ அவங்க பிரில்லியண்ட்டாக தானே இருந்திருக்கிறாங்க. மிருகசீசத்தில் பிறந்தது கலைஞர் கருணாநிதி. அவர் பாருங்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கார் பாருங்கள். அப்போ எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத விட நம்ம எந்த நட்சத்திரத்தில் ஆளுமைக்கு ஆளாகுது. ஏன்னா நம்ம ஒரு ஜாதகத்தில் ஒம்பது நட்சத்திரத்தில் இது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்னா அதுக்குண்டான பிரில்லியண்ட்டை நம்ம கொடுக்கும். அப்போது அந்த நட்சத்திரத்தோட இந்த ஒம்பது கிரகங்களோட நட்சத்திரத்தோட திசை புத்தி அந்தரம் எப்போ வருது வெயிட் பண்ணி அதோட ஃபார்முலாவில் நம்ம இறங்கினோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெறலாம். இது வந்து நீங்கள் சாதாரணமாக எடுக்காதீங்க. இது இந்த ஒம்பது நட்சத்திரங்களுக்கும் பேர் வந்து பிரில்லியன்ட் நட்சத்திரம்னு பேர். கண்டிப்பாக இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு தனித்தன்மை இருக்கும். உங்கள் குழந்தைகளை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான செயல்பாடை பற்றி நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க கொடுக்குற விளக்கம் வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்போ தயவு செய்து நவ கிரகங்கள் பிறந்த இந்த ஒம்பது நட்சத்திரங்களை ஏதாவது குழந்தைகள் பிறந்திருக்கா, கணவனோ மனைவியோ சுற்றத்தாரோ இல்லை நமக்கோ இருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ வருது அப்படின்னா அதை எப்படி கையாளணும், இதுக்கு நீங்கள் ஜோதிடத்தை கேட்கலாம். சார் எனக்கு இப்போ ஒரு திசை வருது, புத்தி வருது, அந்தரம் வருது, அப்போது இதை எப்படி கையாளணும்? இப்போ ஒன்றும் இல்லை, சூரியன் நட்சத்திரம் அஸ்தம்னு இருக்கேன். அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கவர்மெண்ட் அதிகாரிகிட்ட போய் நீங்கள் பணம் கொடுக்க போகிறீங்க. அவர் வந்து டாக்டர் சீட்டுக்கு இத்தனை லட்சம் வேணும் அப்படிங்கிறாங்க, கொடுக்க போகிறீங்க. அஸ்த நட்சத்திர ந நபரை கூட கூட்டிகிட்டு போய் அந்த பணத்தை அவர் கையினால் கொடுங்க.
அவர் எப்பேற்பட்ட பேர்வழியாக இருந்தாலும் சரி, சொன்ன டேட்டில் நமக்கு சீட்டு வந்துடும். வரலை வரலைங்கிற வார்த்தை வராது. ஏன் அப்படின்னா கொடுத்தது சூரியன் பிறந்த அஸ்த நட்சத்திரம், அதோட இடி எங்கே போய் இடிக்கணுமோ இடிக்கும். அப்போது நமக்கு என்னது வேணும்? டாக்டர் சீட்டு வேணும், கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ தீர்வு கிடச்சிருதா? நெக்ஸ்ட்டு, இப்போ ஒருத்தர் சந்திரன் பிறந்த மிருகசீஷ நட்சத்திரம், அவங்களுக்கு வந்து அம்மாவாக குழந்தை இல்லை. அப்போ நல்ல வைத்தியம் பார்க்கணும், வைத்தியம் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு astrology சொல்லிடுறாரு. நீங்கள் எடுக்க வேண்டியது மிருகசீஷத்தில் பிறந்த ஒரு மருத்துவரை செலக்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் கஷ்டம்தான், அவர் மிருகசீஷமா அப்படின்னு தெரியுறது, இருந்தாலும் நமக்கு அத்தியாவசியமாக இருக்க அப்படி செலக்ட் பண்ணி அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு செலவுக்கு தகுந்த நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா அந்த மிருகசீஷ நட்சத்திரத்துக்காரங்க பண்ணுற ட்ரீட்மெண்ட்டால் நமக்கு தாய்மை அடையக்கூடிய பலன் கண்டிப்பாக கொடுத்துருவார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரம். இப்போ உங்களுக்கு ரொம்ப நாளாக இடம் இல்லை சார், நான் ஒரு வீடு கட்டணும் சார், இல்லை இடம் வாங்கணும் சார், எதுனாலும் ஓகே. அப்போ இடம்னால என்னது? பூமி. பூமிக்கு அதிபதி யார்? பூமிக்காரங்கன்னு யாரை சொல்கிறோம்? செவ்வாய் சொல்கிறோம். செவ்வாய் பிறந்த உத்திராட நட்சத்திரம் நபரை கூட கூப்பிட்டு போங்க சார். அதுவும் கிடைக்கல சார், அன்னைக்கு உத்திராட நட்சத்திரமானு பார்த்துங்க. உத்திராட நட்சத்திரம் போய் நீங்கள் ஒரு உங்களுக்கு உண்டான ஓரையில் அதில் அட்வான்ஸ் கொடுங்க. இந்த செவ்வாய் பிறந்தது உத்திராடனுங்கிறதுனால அந்த உத்திராட நட்சத்திரத்தில் அட்வான்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த இடம் வந்து நமக்கு சிறப்பாகவும் வீடு கட்டுறதுக்கோ இல்லை அதை வச்சு நல்ல ஒரு விருத்தியாகிறதுக்கோ நூறு பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி புதன் நட்சத்திரம். சார் என் பையன் வந்து படிக்கவே மாட்டேங்கான் சார், எத்தனை கல்வி மாற்றினாலும் கல்வி சரியாகவே அவனுக்கு ஏற மாட்டேக்கு, பன்னெண்டாம் கிளாஸோடு முடிக்க போகிறான், ஐடி படம் வேண்டாம், நீங்கள் காலேஜை மாற்றுங்க இல்லை ஸ்கூலை மாற்றுங்க. மாற்றிட்டு அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி அட்மிஷன் போடுங்க. புதன் பிறந்தது அவிட்ட நட்சத்திரம், அட்மிஷன் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த இது ரீ இது மாற்றும் போது நூறு மடங்கு அவர் காலேஜ் போயிடுவார். அவர் படிக்கவே மாட்டேன்னு சொன்னவர் இந்த குரூப் எடுக்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துடுவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கலாம். அதே மாதிரி குரு பகவான் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. அப்போ குருன்னா என்ன? பெரும் பணம், அப்புறம் வாத்தியார், அதுக்கப்புறம் பேங்க் ஸ்டாஃப். அப்போது இந்த சப்ஜெக்டில் எனக்கு ஒரு நிறைவு வேணும் சார் அப்படின்னா பூச நட்சத்திரம் அன்னைக்கு சித்தர்கள் ஜீவ சமாதியை வழிபாடு செய்துட்டு நீங்கள் அந்த நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த இதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பெரும் பணமா இல்லை டீ வாத்தியார் வேலையா, இல்லை குழந்தைகள் சம்மந்தப்பட்டதா, எதுனாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் சுக்கிரன் பிறந்தது மக நட்சத்திரம். சார் எனக்கு வந்து திருமணம் ஆகலை சார், நிறைய பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, அது நல்லா கேட்டுடுங்க. சுக்கிரன் பிறந்தது மக நட்சத்திரம். இங்கே நம்ம நாட்டில் வந்து திருமண விஷயங்கள் ரொம்ப கலாபரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் பெண் பார்க்குற படலத்தை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல பெண்ணாக அமையும். அதே மாதிரி சனி பகவான் பிறந்தது ரேவதி நட்சத்திரம். சார் எனக்கு எத்தனையோ தொழில் பார்த்துட்டேன், எனக்கு சரியாகவே தொழில் அமையலை சார் அப்படின்னா ரேவதி நட்சத்திர நபரை கூட வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் ரேவதி நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்கள். இல்லை உங்களுக்கே ரேவதி நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அந்த ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் திசையோ புத்தியோ அந்தரமோ வரும்போது உங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே எந்த தொழிலுக்கு போனால் ஜெயிக்கலாமோ அந்த உத்தியை கொடுத்து உங்களை நம்பர் ஒன் ஆளாக ஆக்கி விட்டுரும். அதுக்கப்புறம் ராகு பகவான் பரணி ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்தது. இப்போ ராகுனா என்ன? குலதெய்வம். கிரகங்களுடைய காரகத்துவத்தில் ராகு தான் குலதெய்வமாக வருது. இப்போ எனக்கு குலதெய்வத்தை பற்றி ஒரு நல்ல இது கிடைக்கல சார். ரைட்டு, பரணி நட்சத்திரம் அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வர விரதம் இருங்க. விரத காலையில் குளித்து முடித்தோடனே ஒரு தீபம் போடுங்க. இழுப்பெண்ணெயில் தீபம் போட்டு, அதாவது இதுக்கு கொஞ்சம் பிரயாசம் எடுக்கணும். அதிகாலை மூணு இருபது டு நாலு இருபது இந்த டயத்தில் பரணி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கணும். குளித்து முடிச்சுட்டு மூணு இருபது டு நாலு இருபதுக்குள்ளே தீபம் போட்டு குலதெய்வமே வர வர ஓம் பம்பம் உம் உம் என் குலதெய்வமே படியேறி வா வா இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை கூறுங்க. இது குலதெய்வ சாபத்தை நீக்கக்கூடிய மந்திரம். இதை தொடர்ந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாபங்களை நீக்கி உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் ராகு பகவான் பரணி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும் போது இந்த இதை செய்யுங்கன்னு இருக்கேன். இதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க தெரியணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கு தடையை விதிக்கிறதே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அசுபதி மகம் மூல நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது மணி ஒரு மூணு கிலோ மணி நல்ல மணியாக பார்த்து கோயிலுக்கு தானமாக வாங்கி கொடுத்துருங்க, பிள்ளையார் கோயிலுக்கு. அந்த மணியை நிறைய பேர் அடிப்பாங்க இல்லையா, அதில் அடிக்கக்கூடியவர் ஒருத்தர் விருத்தி நாம யோகத்தில் வந்து அடிப்பார். அதே மாதிரி ஒருத்தர் வந்து துருவ நாம யோகத்திலேருந்து அடிப்பார், இன்னொருத்தர் சௌபாக்கிய நாம யோகத்திலேருந்து அடிப்பார். அவரை அடிக்க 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 எங்கே போய் கேட்கணுமோ அங்கே கேட்கும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். கரெக்டாக பதினெட்டு மாதத்துக்குள்ளே இந்த இதை செய்யும் போது உங்களுக்கு குலதெய்வ சம்பந்தமான தீர்வு கிடைக்கும். அதுக்கடுத்து கேது நட்சத்திரம், ஆயில்யம். அப்போ கேதுனா என்னது? கேதுனா தடை அப்படிங்கிறோம். நாடியில் வந்து கேது தான் கவர்மெண்ட். அப்போ கவர்மெண்டில் எனக்கு பட்டம், பதவி, பேர், புகழ் வேணும் அப்படின்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பிள்ளையாரை பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வெற்றி பெறலாம். மீண்டும் சொல்கிறேன், யார் பிரில்லியன்ட் அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரில்லியன்ட், மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க பிரில்லியன்ட். அஸ்தத்தில் பிறந்தது யார்? சூரியன். அந்த ஆளுமை திறன் அவங்கள்ட்ட இயற்கையிலே இருக்கும். மிருகசீரிஷத்தில் பிறந்தது யார்? சந்திரன், ஒளி கிரகம். மற்றவங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம் செவ்வாய் பிறந்தது, மிகப்பெரிய கோபக்காரராக இருப்பார். ஆனால் பொறுப்பை கொடுத்தா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். புதன் அவிட்ட நட்சத்திரம், புத்திசாலியாக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தமான பொறுப்பை அவங்கள்ட்ட ஒப்படைக்கலாம். பூச நட்சத்திரம் குருவோட நட்ச குரு பிறந்த நட்சத்திரம். எப்பேற்பட்ட ப்ராப்ளத்தையும் இந்த பூசத்திட்ட கொடுத்தீங்கன்னா அந்த இதை உடைக்காமல் கட்டுக்கோப்பாக அந்த பிரச்சனையை இலகுவாக வெற்றி பெறதுக்கு அவர் உறுதுணை புரிவார். எல்லாருமே வந்து ஒருத்தரை பிடிக்கலன்னா அவரை கழட்டி விட்ருவாங்க. இந்த பூச நட்சத்திரம் அப்படி செய்யாது. அவங்கள திருத்தி நம்ம வழி கொண்டு வந்து அவங்கள வெற்றியாளர் ஆக்கிரும். அதான் பூசத்தோட திறமை. அதுக்கப்புறம் சுக் சுக்கிரன் பிறந்தது மகம். இந்த மாதிரி அம்மையார் பிறந்தது மகம்தான். இன்னும் எம்ஜிஆருங்கிற ஒரு விட்டுட்டு போன கட்சியை எப்படி எடுத்து தூக்கி நிறுத்தினாங்க பார்த்தீங்களா? அப்போ மகம் பிரில்லியன்ட் தானே. அப்போ சனி பகவான் பிறந்தது ரேவதி. சார் எனக்கு சரியாக தொழிலே அமையலை சார், உங்கள் வீட்டில் ரேவதி இருக்கான்னு பாருங்கள், அதை கூட வச்சுக்கிடுங்க, தொழிலை நம்பர் ஒன்று ஆகலாம். அதே மாதிரி ராகு பகவான் பிறந்தது பரணி. இன்றைக்கி பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, குலதெய்வம் தெரில சார், முன்னோர்கள் வழிபாடு பண்ணாங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா அந்த குலதெய்வங்களோட பேரை இப்போ விடுறதில்ல, மாடலாக விட்டுறாங்க. நீங்கள் இதெல்லாம் தூக்கி தூரப்படுங்க. ப ராகு பிறந்தது பரணி. நீங்கள் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு குலதெய்வமே எங்கே இருக்க அப்படின்னு விரதம் இருங்க. காலையிலேருந்து சூரிய அஸ்தமனம் வர விரதம் இருந்து அந்த பரணி நட்சத்திரத்தை கரெக்டாக பிடிங்க. பதினெட்டு மாதத்துக்குள்ளே ஆள் மூலியமாக உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிரும், இதான்ப்பா உங்கள் குலதெய்வம் ஒன்று. ஏன்னா காரகத்துவம் வந்து ராகு தானே. ராகுவோட நட்சத்திரத்தில் நீங்கள் அதை பிடிக்கும் போது கண்டிப்பாக பிரச்சனைக்கு தீர்வு கிடச்சிரும். கேது சார் எதை தொட்டாலும் எனக்கு தடை சார், எங்கே போனாலும் எனக்கு கவலை சார். கேதுவோட நட்சத்திரம் ஆயில்யம், அதில் வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளையாரை, கண்டிப்பாக உங்களுக்கு கவலையிலேருந்து மீள்வீங்க, இந்த தடையிலேருந்து மீண்டுருவீங்க. அப்புறம் இறுதியாக கேது தடையிலேருந்து மீள்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தரேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பெண்கள் வந்து நடைமுறைப்படுத்துறது ஈஸி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அசுபதி நட்சத்திரத்துலேருந்து உத்திராட நட்சத்திரம் இருபத்தொன்று, மீண்டும் பதிவு பண்ணுறேன். அசுபதியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் இருபத்தொன்று. இந்த உத்திராடம் தான் விநாயகர் பிறந்தது. அப்போது விநாயகருக்கு இருபத்தோரு கன்னி அருகம்புல் கட்டி அதை கொண்டு போய் பிள்ளையாருக்கு சாத்தி இருபத்தோரு குடமோ இருபத்தோரு செம்போ தண்ணி ஊற்றி இருபத்தோரு கல்கண்டு அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து இருபத்தோரு தோப்புக்காரணம் இருபத்தோரு சுத்து. இதில் என்ன செலவு சொல்லியிருக்குன்னு தெரியுமா? பத்து ரூபா அருகம்புல்லும் அஞ்சு ரூபா கல்கண்டும். இதான். இதை செஞ்சு பாருங்கள், எப்பேற்பட்ட தடையும் விலகிரும். கேது பகவானால் நன்மை நடக்கும். அப்போ யார் பிரில்லியன்ட் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்லிட்டேன். இந்த பிரில்லியண்ட்டை யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பிரில்லியண்ட்டோ பிரில்லியண்ட்டு. அப்போ அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கே இருக்கும். இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கும். ஒரு காரியம் செய்ய போகிறீங்க, இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த தசையோ புத்தியோ அந்தரமோ வரும். அது வரும்போது அந்த டிபார்ட்மெண்ட்டை தொட்டீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் இல்லை இரநூறு மடங்கு வெற்றி கிடைக்கும். இதை கையாளுற விதம் உங்கள்கிட்ட தான் இருக்கும். இதுக்கப்புறமே எனக்கு தெளிவு வேணும்னா நம்ம ஆசிரியர் மாதிரி ரவி ஜெயக்குமார் ஐயாவை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். பெரிய ஜோதிடர்களை பாருங்கள், கண்டிப்பாக விளக்கு கிடைக்கும். நல்ல வெற்றியாளராக நீங்களும் தெரிவிங்க. அப்போ உங்கள் வீட்லேயும் பிரில்லியன் இருக்கிறாங்க, நட்சத்திரத்தில் இருக்கான்னு செக் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெறலாம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த திரு திருதி ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகிலன் அண்ணாதுரை ஐயா மிக சிறப்பாக நட்சத்திரம், அதாவது கிரகங்கள் பிறந்த நட்சத்திரத்தை வச்சு எந்த வகையிலெல்லாம் பயணிச்சிங்கன்னா, எந்த வகையிலெல்லாம் இருந்தால் உங்களுக்கு அற்புதமாக விளங்கும், அற்புதமாக இயங்கும் அப்படிங்கிறத அற்புதமான கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அதை பாராட்டு விதமாக பொன்னாட சிறப்பிக்கும் விதமாக பொன்னாட போத்த பாலு ஐயா அவங்க வருக வருகை என வரவேற்கிறேன்.